Friends, welcome to Kousi recipes. இதில் வந்து அவரி இலை டை தயார் பண்ணுறதுக்காக நான் வந்து அவரி இலையும் மருதாணி இலையும் அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிருக்கிறேன். அரைச்சிட்டு நம்ம வந்து இதை அப்படியே காய்ச்சக்கூடாது, கொஞ்சம் வடிகட்டிடணும். இங்கே பாருங்கள், நான் ஒரு கடாயில் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாறு கிடைக்கும். இப்போ நான் வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி இப்போது இதை வந்து நான் வடிகட்டுறேன். இங்கே பாருங்கள், ஒரு இரும்பு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டுறது நல்லது. நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். அவரி இலை வந்து நல்லா கருமையாக இருக்கும். இண்டிகான்னு சொல்லுவாங்கள்ல, ஹேர் டைலாம் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, நிறையா ஹேர் டை யூஸ் பண்ணுறோம். ஹேர் டை யூஸ் பண்ணுறப்ப அதில் நிறைய கெமிக்கல் சேர்க்குறாங்க. இது வந்து கெமிக்கலே இல்லாத இயற்கை முறையில் இலையை மட்டும் வச்சு நான் வந்து இன்றைக்கி டை தயார் பண்ணுறேன். இப்போது இதை வந்து நல்லா காய்ச்சிட்டு நம்ம வந்து டேரெக்டாகவும் அப்படியே போட்டுக்கலாம். இல்லாட்டி வந்து நீங்கள் வந்து எண்ணெயில் இதை வந்து ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா, ஏற்கனவே நான் வந்து எண்ணெய் தயாரித்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன்ல, அந்த முறையில் கூட நாம் வந்து எண்ணெயில் ஊற்றிட்டு இதை நல்லா காய்ச்சினதுக்கப்புறம் எண்ணெயில் ஊற்றிட்டு நம்ம வந்து டெய்லி கூட எண்ணெயாக நம்ம யூஸ் பண்ணோம்னா கூட உங்களுக்கு நல்லது தான். இதில் வந்து நான் கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபைனலாக இது நல்லா காய்ச்சினதுக்கப்புறம் நம்ம இதில் போடணும். பாருங்கள், தண்ணி நல்லா வடிகட்டுது. நல்லா இதை வடிகட்டிடணும். இப்போது இதில் வந்து கருஞ்சீரகமும் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், கருஞ்சீரகமும் போட்டு இதை நல்லா காய்ச்சணும். நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நல்லா காய்ச்சணும். இப்போ பாருங்கள், இது கண்ணாடி மாதிரி எப்படி இது நல்லா பலா பலான்னு வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா கெட்டியாக வரணும். கெட்டியாக வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் எண்ணெயில் ஊற்றி பண்ணிக்கலாம். இல்லாட்டினா நம்ம டேரெக்டாகவும் எடுத்து நம்ம தலையில் தடவிக்கிட்டிங்கன்னா ஒரு 2 or 3 hours நம்ம ஊற வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, டை மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இயற்கையான டை இது.
இப்போ பாருங்கள், இயற்கையான முறையில் டை தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.